Hello friends, welcome to Ooty bestie channel. இன்றைக்கி வந்து எங்கள் அண்ணா அண்ணி பொண்ணு வெண்பாவோட பரதநாட்டிய அரங்கேற்றம். கடந்த 5 வருஷமாக அவங்க கிளாஸ் போயிட்டுருக்காங்க. இப்போ 4th standard படிக்கிறாங்க. இன்றைக்கி வந்து வெண்பாக்கு அரங்கேற்றம் முசிறி கன்னிமார் கோயிலில் நடக்குது. அதுக்கு எல்லாருமே விஷ் பண்ணி வாழ்த்துக்கள் சொல்லுங்கள் எங்கள் பாப்பாவுக்கு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. அதுக்கு மசாலா பவுடர் ரெடி பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பு ஒரு 3 ஸ்பூன், வரமிளகா 10, மல்லி 2 ஸ்பூன், உளுந்து 2 ஸ்பூன், வெந்தயம் 1 ஸ்பூன் எல்லாம் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. ஒரு கை கருவேப்பிலை போட்டு நல்லா வறுத்து மிக்ஸி ஜாரில் மாற்றி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 கை அளவுக்கு சின்ன வெங்காயம், 3 தக்காளி போட்டிருக்கேன். அது கூடயே மிளகாய்த்தூள் காரத்துக்கு போட்டிருக்கேன். புளிக்கரைசல் தாளிப்பு போட்டுட்டு கத்திரிக்காய் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கத்திரிக்காய் வதங்கிறதுக்கு அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காவை நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்கு. கத்திரிக்காய் எண்ணெயோடு மிக்ஸ் ஆகி நல்லா வதங்கிட்டுருக்கு. இது கூட லைட்டாக மஞ்சள் சேர்த்துருக்கேன். இப்போ அந்த நம்ம வணக்கின வெங்காயம், தக்காளி, மசாலா பவுட்ரெல்லாம் பவுட்ரு பண்ணி வச்சுட்டு கத்திரிக்காய் வதங்கினதுக்கப்புறம் பவுட்ரு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. செய்ய செய்ய ஸ்மெல் நல்லா இருந்துச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச வெங்காயம், தக்காளி, தேங்காய் அந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிட்டு புளிக்கரைசல் நான் ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளிக்கரைசல் எடுத்து கரைசி வச்சுருக்கேன். அதை இப்போ இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கொதி வரணும். அந்த மசாலாவோட ரா ஸ்மெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா கொதிய விட்டுட்டு கடைசியாக கொத்தமல்லி தழை ஆட் பண்ணி இறக்குனா நல்ல டேஸ்டியான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுன்னு. சுடு சாதத்தில் நல்லெண்ணெய் விட்டு இதை ஊற்றி சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். இப்போ எங்கள் வீட்டில் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, அப்புறம் ரசம், white rice. Thank you for வாட்சிங் Ooty bestie channel friends. இன்றைக்கி அரங்கேற்றத்தில் ஃபோட்டோஸ், வீடியோஸ் எடுக்க முடிஞ்சால் கண்டிப்பாக நம்ம சேனலில் ஷேர் பண்ணுறேன்.